ஓம் திருச்சிற்றம்பலம். அருளே உருவான இறைவனுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைப்பதாக பிரார்த்தனைகள் செய்து கொண்டு அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிமையான விசுவாவசு வருஷ சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இந்த வேளையிலே சந்தோஷகரமாக தெரிவிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் வருகின்ற பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு வேளையிலே பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திலே விசுவாவசு என்கின்ற புது வருடம் பிறக்கின்றது. அது சம்பந்தமான வருஷ பிறப்பு கர்மங்களை அதனுடைய பலன்களை பற்றிய தொகுப்பாகத்தான் இந்த காணொளி அமைய இருக்கின்றது. அந்த வகையில் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை, அதாவது பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திலே விசுவாவசு என்கின்ற புது வருஷம் பிறக்கின்றது. அதுவே எங்களுடைய சித்திரை புத்தாண்டாகவும் அமைய இருக்கின்றது. அந்த வகையிலே சித்திரை புத்தாண்டு என்று சொல்ல சொன்னாலே மருத்து நீர் தேய்த்தல் தான் பிரதானமான இடம் வகிக்கின்றது. ஆகவே அந்த மருத்து நீர் தேய்க்கின்ற நேரத்தை நாங்கள் விஷு புண்ணிய காலம் என்று சொல்வோம். பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி இருபத்தொன்பது நிமிடம் முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரையிலான காலப்பகுதி விஷு புண்ணிய காலம் எனப்படும். அந்த வகையில் இந்த விஷு புண்ணிய காலத்திலே யாவரும் முறைப்படி சங்கற்பித்து காலில் இலவமிலையும் தலையில் ஆலிலையும் வைத்து மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து உரிய முறைப்படி இறைவனை வணங்கி எங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை செய்து கண்ணாடி முதலான மங்கள பொருட்களிலே தரிசனம் செய்து பெரியோர்கள் மாதா பிதா குருவிடத்திலே ஆசீர்வாதம் பெற்று ஆலய வழிபாடுகளை செய்து இயன்றளவு தான தர்மங்களை செய்து புத்தாண்டு கொண்டாட்டங்களிலே நாங்கள் ஈடுபட்டு கொள்ளலாம். விசேடமாக புத்தாண்டு என்றாலே புத்தாடை விசேடமான நிற இடம் வகிக்கும். அந்த வகையிலே சிவப்பு அல்லது வெள்ளை நிறமை அமைந்த பட்டாடையாக இருந்தாலும் சரி, அல்லது சிவப்பு வெள்ளை கரை அமைந்த ஆடைகளாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்திலே அதிர்ஷ்டமான நிறங்களான ஆடைகளாக அமையக்கூடியதாக இருக்கும். புது வருஷம் என்றாலே நாங்கள் கைவிசேடம் பற்றிய தேடல்களிலே புது கணக்கு ஆரம்பித்தல், கைவிசேடம் செய்தல் போன்ற நிகழ்வுகளில் ஈடுவது வழமை. அந்த வகையிலே சித்திரை தமிழ் முதலாம் திகதி, அதாவது பதினாலாம் திகதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரையான நேரமும், ஒன்பது மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரையான நேரமும், மாலை நான்கு மணி ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி வரையான காலப்பகுதியும் கைவிசேடத்திற்குரிய காலமாக கணிக்கப்படுகின்றது. அதே போன்று பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரையான நேரமும், அன்றைய தினத்திலே ஒன்பது காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையான காலமும் கைவிசேடத்திற்குரிய காலமாக அமைகின்றது. விசுவாவசு வருடத்தினுடைய வருடம் பிறக்கின்ற நேரத்திற்குரிய சங்கிரம தோஷ நட்சத்திரங்களாக திருவாதிரை, சித்திரை, சுவாதி, விசாகம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களிலே பிறந்தவர்கள் தவறாமல் மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்ய வேண்டியதாக இருக்கும். அந்த வகையிலே அதனுடைய பாதங்கள் சம தொடர்பாக நான் விளக்கத்தை தருகின்றேன். திருவாதிரை, சித்திரை மூன்றாம் நான்காம் கால்களும், சுவாதி நட்சத்திரம் விசாகத்தினுடைய ஒன்று ரெண்டு மூன்றாம் கால்களும், சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் காலும், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களும் மிக கட்டாயமாக மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்ய வேண்டியதாக இருக்கும். சித்திரை புத்தாண்டு என்று சொன்னாலே அந்த புது வருடத்தினுடைய எங்களுடைய ஆதாயம் வியயம், அதாவது லாபம் நட்டம் சம்பந்தமான பலன்களை நாங்கள் தேடுவோம். மேஷராசி என்பவர்களுக்கு இரண்டு பங்கு வரவு பதினான்கு பங்கு செலவாக பெரு நஷ்டமாக அமையப் போகிறது. இடபராசி என்பவர்கள் பதினோரு பங்கு வரவு ஐந்து பங்கு செலவு லாபத்தை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். மிதுன ராசி என்பவர்களுக்கு பதினான்கு பங்கு வரவு இரண்டு பங்கு செலவு அதிக லாபம் கிடைப்பதாகவும், கடகராசி என்பவர்களுக்கு பதினான்கு பங்கு வரவு எட்டு பங்கு செலவு லாபம் கிடைக்கக்கூடியதாகவும், சிம்மராசி என்பவர்களுக்கு பதினோரு பங்கு வரவு பதினோரு பங்கு செலவு சம சுகமான பலனாகவும், கன்னிராசி என்பவர்களுக்கு பதினான்கு பங்கு வரவு இரண்டு பங்கு செலவாகவும் அதிக லாபத்தோடும், துளாராசி என்பவர்களுக்கு பதினோரு பங்கு வரவு ஐந்து பங்கு செலவு லாபமாகவும், விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ரெண்டு பங்கு வரவு பதினான்கு பங்கு செலவு பெரு நஷ்டமாகவும், தனுராசி என்பவர்களுக்கு ஐந்து பங்கு வரவு ஐந்து பங்கு செலவு சம சுகமான பலனும், மகர ராசி என்பவர்களுக்கு எட்டு பங்கு வரவு பதினான்கு பங்கு செலவு நஷ்டத்தை அடையக்கூடியதாகவும், கும்பராசி என்பவர்களுக்கு எட்டு பங்கு வரவு பதினான்கு பங்கு செலவு நஷ்டத்தை அடையக்கூடியதாகவும், மீனராசி என்பவர்களுக்கு ஐந்து பங்கு வரவு ஐந்து பங்கு செலவு சம சுகமான பலனாகவும் இருக்க போகிறது. ஒட்டுமொத்தமான வகையிலே நூற்றி ஐந்து பங்கு வரவும் தொண்ணூற்றி ஒன்பது பங்கு செலவாகவும் இருக்க போகிறது இந்த வருடத்திலே ஒட்டுமொத்தமான அனைவருக்குமாக.
அகமலிவு சுகமாக இந்த வருடத்தினுடைய பலன் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நான் ஆதாய வியயம் பற்றி குறிப்பிட்டிருந்தேன், அதாவது லாபம் நஷ்டம் என்று. உண்மையிலே அது சம்பந்தமான ஒரு தகவலையும் சொல்ல வேண்டும். அதாவது பொதுவான ஒரு பலன் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே எங்களுக்கு குறைவாக இருக்கிறது, எங்களுக்கு நஷ்டமாக இருக்கிறது, அவர்களுக்கு லாபமாக இருக்கிறது, அல்லது எங்களுக்கு சம சுகமாக இருக்க போகிறது என்கின்ற கவலை எல்லோரிடத்திலுமே இருக்கும். ஆகவே அது சம்பந்தமாக நாங்கள் கவ அதிகம் கவலை கொள்ள தேவையில்லை. எங்களுடைய இறை வழிபாடும் நாங்கள் செய்யக்கூடிய நல்ல செயல்களும் தான தர்மங்களும் எந்த ஒரு பெரு நஷ்டத்திலும் இருந்தும் எந்த ஒரு பெரு கஷ்டத்திலிருந்தும் எங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே யாரும் எங்களுக்கு பலன் எங்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. பலன் குறைவாக இருக்கிற ராசிக்காரர்கள், நஷ்டம் என்று சொல்லப்படுகிற ராசிக்காரர்கள், நீங்கள் இயலுமான தான தர்மங்களை மங்களகரமாக செய்யுங்கள். உங்களுடைய மனம் உவந்து தான தர்மங்களை கடமைக்காக செய்யாமல் மனம் உவந்து இயலுமான வரையில் செய்யுங்கள். அவ்வாறான தான தர்மங்கள் நிச்சயமாக உங்களை, அதாவது சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்திலே உயிர் காக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் பெரியோர்கள். ஆகவே நாங்கள் செய்கின்ற தானம் ஒருபோதும் எங்களை நஷ்டத்திலோ அல்லது கஷ்டத்திலோ ஆழ்த்தாது என்பதனை கருத்தில் கொண்டு இந்த புது வருஷ காலத்திலே இயலுமான தான தர்மங்களை மனம் வந்து செய்யுங்கள். எந்த விதமான நஷ்டமும் எங்களுக்கு கஷ்டமும் அணுகாது, எந்த விதமான தோஷங்களும் எங்களை அணுகாது. இந்த விசுவாவசு வருடத்தினுடைய கிரகணங்கள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். வருடத்திலே ஒரே ஒரு கிரகணம் மாத்திரம் இலங்கையிலே தோற்ற இருக்கிறது. வருகின்ற ஆவணி இருபத்தி ரெண்டாம் நாள், அதாவது ஏழாம் திகதி மற்றும் எட்டாம் திகதிகளில் இணைந்ததாக செப்டம்பர் மாதத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமையிலே இரவு பூரணமான சந்திர கிரகணம் இலங்கை, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா, மொரிசியஸ் நாடுகளிலே தோற்ற இருக்கிறது. ஏனைய எந்த கிரகணமும் இலங்கையிலே தோற்றாது என்று சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் திகதி செவ்வாய்க்கிழமை பூரண சந்திர கிரகணம் இலங்கையிலே தோற்ற இருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாக இருக்கும். ஆகவே இந்த விசுவாவசு வருடத்திலே இரண்டு கிரகணங்கள், ஒன்று வருகின்ற செப்டம்பர் மாதத்திலும் இன்னும் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திலும் இரண்டு கிரகணங்கள் தோற்ற இருக்கிறது. அந்த வகையில் விசுவாவசு வருடத்தினுடைய சித்திரை புத்தாண்டு நள்ளிரவு தாண்டி, அதாவது அதிகாலை வேளையிலே இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திலே பிறப்பதனாலே அன்பர்கள் இரவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி இருபத்தொன்பது நிமிடம் முதல் காலை, அதாவது திங்கட்கிழமை காலை ஆறு மணி இருபத்தொன்பது நிமிடம் வரையினான நேர பகுதியிலே நாங்கள் மருத்திநீர் தேய்த்து புத்தாடை அணியக்கூடியதாக இருக்கும். பொருத்தமான கொண்டாட்டங்கள் வருகின்ற தமிழ் முதலாம் தேதியாகிய பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையே சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டங்களை கொண்டாடுமாறு எங்களுடைய ப பஞ்சாங்கங்கள் எங்களுக்கு ஆலோசனைகள் தந்திருக்கிறது. ஆகவே எல்லோரும் திங்கட்கிழமை பதினான்காம் தேதி அதிகாலையிலே நித்திரை விட்டு துயில் எழுந்து நாங்கள் மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து புத்தாடை அணிவது எங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நாங்கள் நள்ளிரவு தாண்டி இருக்கிற அந்த வருஷ பிறப்பு நேரத்திலே கட்டாயமாக புத்தாடை அணிய வேண்டுமே, மருத்து நீர் தேய்க்க வேண்டுமே என்ற கவலை எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்று சொன்னால் ஆலயங்களிலே எல்லாம் பூஜை வழிபாடுகள் அதிகாலை உஷா கால பூஜை தாண்டிய வேளையிலே தான், அதிகாலை வேளையிலே தான் எங்களுக்கு பூஜை வழிபாடுகள் நடைபெற இருக்கின்றது. ஏனென்றால் நள்ளிரவு வேளையிலே ஆலய நடை திறக்கக்கூடாது என்கின்ற ஒரு ஆகம விதி இருப்பதனாலே அந்த இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடத்திலே பெரும்பாலான ஆலயங்களில் ஆகமங்களை கடைபிடிக்கின்ற ஆலயங்களிலே, ஆகமங்களை இறுக்கமாக கடைபிடிக்கின்ற ஆலயங்களிலே அந்த நள்ளிரவு வேளையிலே அந்த வருஷம் பிறக்கிற நேரத்திலே அந்த பூஜைகள் நடைபெறாது. தொடர்ச்சியாக அதிகாலை வேளையிலே தான் அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த வழிபாடுகளிலே அடியார்கள் கலந்து கொள்வது கலந்து கொண்டால் போதுமானதாக இருக்கும். ஆகவே எந்த விதமான ஐயமும் இல்லாமல் அதிகாலை வேளையிலேயே நாங்கள் மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து புத்தாடை அணிந்து எங்களுடைய வளமையான வருஷ கொண்டாட்டங்களை சிறப்பாக செய்து கொள்ளலாம் என்கின்ற தகவலை இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு தந்து, அத்தோடு மிக முக்கியமாக இந்த சங்கிரம தோஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். அது சார்ந்தவர்கள் மிக முக்கியமாக இந்த சித்திரை புத்தாண்டு காலத்திலே மரத்தினை தேய்ப்பதோடு இயலுமானவரை தான தருமங்களை செய்வது எங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஏனென்றால் இந்த புத்தாண்டு காலத்திலே புத்தாண்டு கொண்டாட முடியாத பலர் இருக்கிறார்கள். வறுமை கோட்டின் கீழ் வாழக்கூடியவர்கள், ஏதோ ஒரு காரணத்தினாலே புத்தாண்டை கொண்டாட முடியாதவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு இயலுமான தான தர்மங்களை செய்வது எங்களுடைய அந்த புத்தாண்டு காலத்தினுடைய தோஷத்தை நீக்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு நாங்கள் ஒவ்வொரு காலத்திலும் நவக்கிரக தோஷங்கள் அப்படி இப்படியான பல தோஷங்களை பலரும் அனுபவிக்கிறோம். அது சம்பந்தமான ஐயங்கள் அல்லது அது சம்பந்தமான நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தண்டாடுகிறோம். அவ்வாறானவர்கள் இயலுமான வரையிலே இந்த புத்தாண்டு கால பகுதியிலே இயலுமான தான தருமங்களை செய்வது மிகவும் உச்சிதமான பலன்களை எங்களுக்கு தரக்கூடியதாகவும், நாங்கள் மேன்மை பெற்று வாழக்கூடியதாகவும், அதே போன்று தானங்களை பெறுபவர்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியதாகவும், அந்த சந்தோஷம் எங்களை வாழ வைக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இயலுமானவரை எல்லோரையும் இணைத்து கொண்டு சமாதானமான வகையிலே இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களை நாங்கள் கொண்டாடி கொள்ள வேண்டும். எங்களுடைய உறவுகளை புதுப்பிப்பதற்காகவும் உறவுகளை மேம்படுத்தி கொள்வதற்காகவும் சந்தோஷம் பெருகுவதற்காகவும் எங்களுடைய முரண்பாடுகள் நிலைமாற்றம் பெற்று சுபீட்சமான சந்தோஷமான ஐக்கியமான சகவாழ்வு எங்களிடத்திலே நிலை பெறுவதற்குமான ஒரு புத்தாண்டாக இந்த விசுவாவசு வருடத்தினுடைய இந்த சித்திரை புத்தாண்டு எங்களுக்கு அமைய வேண்டும் என்பதை நான் எல்லா மக்களிடமும் எல்லோரிடமும் அன்பாக வேண்டிக் கொள்ளுகின்றோம். அத்தோடு விசேடமாக புத்தாண்டு காலத்திலே பட்டாசு வெடித்தல், சந்தோஷமாக கொண்டாடுதல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு கேளிக்கையாக இருக்கும். இந்த காலப்பகுதியிலே சிறுவர்கள் தயவு செய்து தாங்களாக பட்டாசு வெடிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் புத்தாண்டு காலத்திலே வீண் விபத்துக்களை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் வருந்துவதை விட பெரியோர்களுடைய உதவியோடு பட்டாசுகளை வெடிப்பது, சந்தோஷத்தை கொண்டாடுவது எங்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாக அமையும் என்கின்ற செய்தியையும் இந்த வகை இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்கின்றோம். காரணம், பிறக்கின்ற புத்தாண்டிலே நாங்கள் எந்த விதமான உபாதைகளுக்கும் உள்ளாகி கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு கஷ்டப்படாமல் இயலுமான வரையிலே நாங்கள் பாதுகாப்பாக இருப்பது எங்களுக்கு சந்தோஷத்தை மேலும் அதிக புத்தாண்டினுடைய கொண்டாட்ட கொண்டாட்டத்தை மேலும் அதிகம் அதிகக்கூடியதாக இருக்கும். அதோடு புத்தாண்டு கால பகுதியிலே விளையாட்டு விழாக்கள், கலாச்சார விழா விளையாட்டு விழாக்கள் அதிகமாக எங்களுடைய பிரதேசங்களிலே கொண்டாடப்படும். அவ்வாறான விளையாட்டு விளையாட்டு விழாக்களிலெல்லாம் எல்லோரும் சந்தோஷகரமாக பாதுகாப்பாக கலந்து கொண்டு எங்களுடைய பங்களிப்புகளையும் செய்து இந்த புத்தாண்டினுடைய கொண்டாட்டத்தை சந்தோஷகரமாக, நான் மீண்டும் சொல்லுகின்றேன், ஐக்கியமாக எல்லோரும் சந்தோஷகரமாக கொண்டாட வேண்டும் என்பதனையும் இந்த வேளையிலே அன்போடு வேண்டிக் கொண்டு சர்வேயனாகா சுகினோபவந்து. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.